படத்தோட நிறுத்திக்கொள், இல்லையென்றால் அவ்வளவுதான். விஜய்க்கு விழுந்த பெரும் ஆப்பு, மொத்தமாக முடித்துவிட்ட சம்பவம்.
தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அக்கட்சியின் தலைவர் vijay கட்சிப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அறிக்கைகள் மூலமாக தான் இருப்பதை அவ்வப்போது காட்டிக்கொண்டு வருகிறார். இதற்கிடையே கடந்த சில வாரங்களாக மாவட்ட நிர்வாகிகளை நியமித்து 5 கட்டங்களாக அறிவித்தார். இந்த சூழலில் PrashantKishor, vijay, AdhavArjuna சந்திப்பு நடைபெற்றது. இது அரசியல் களத்தில் பேசுபொருளாக அமைந்தது. அரசியல் களத்தில் PrashantKishor பிராண்டாக இருக்கிறார். அவர் வெற்றியை நோக்கி கொண்டு செல்வார் என்ற எண்ணம் பொதுவாக உள்ளது. ஆனால் களத்தில் ஒரு கட்சி வலுவாக இருந்தால்தான் அது சாத்தியம். கட்சி கட்டமைப்பு எதுவும் இல்லாத தவெகவை எந்த அளவுக்கு அவரால் உயரத்துக்கு கொண்டு செல்ல முடியும் என தெரியவில்லை. அந்தந்த காலகட்டத்தில் வெற்றி பெறும் கட்சிகளின் தேர்தல் பணிகளை PrashantKishor இணைந்து பணியாற்றினார். மற்றபடி பூஜ்ஜியமாக உள்ளதை 10ஆக மாற்றுவதற்கு அவரால் முடியாது என அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். PrashantKishor சந்திப்புக்கு பிறகு பிப்ரவரி 11ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தில் உருவாக்கப்பட்ட அணிகளின் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த அணிகளின் பதவிக்காலம் 2 ஆண்டுகள் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பல சர்ச்சைகளுக்கு வித்திட்டுள்ளது. ஒரு காமெடி அரசியல் கட்சி போல் தமிழக வெற்றிக் கழகம் செயல்படுகிறது என கருத்துக்கள் எழத் தொடங்கியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அணிகளின் அறிவிப்புக்கு எதிர்ப்புகளும் எழத் தொடங்கிவிட்டுள்ளது. தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ள அணி திருநங்கைகள் அணி. அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திருநர் அணிக்கான வரிசை எண்தான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் உருவாக்கப்பட்டுள்ள பல்வேறு அணிகள் குறித்த பட்டியல் vijay கையெழுத்தோடு அதிகாரப்பூர்வமாக வெளியானது. அதில் வழக்கத்திற்கு மாறாக சிறார் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, திருநங்கைகள் அணி உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தன. அதில் சர்ச்சையும் எழுந்துள்ளது. பல ஆண்டுகளாக திருநங்கைகளை 9 என இழித்து அழைத்து வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாகத்தான் அவர்களுக்கு மதிப்பளிக்கும் விதமாக திருநங்கைகள் என அழைக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பட்டியலில் இடம்பெற்ற திருநங்கைகள் அணி வரிசை எண் 9ஆம் இடத்தில் ஒதுக்கப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக திருநங்கைகள் செயற்பாட்டாளர் லிவிங் ஸ்மைல் வித்யா தனது எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில், இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் தாண்டா இந்த 9 என்னும் இழிவை நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டும். நடிகர் vijay திருநர் விங் என துவங்கியிருப்பது நல்ல விஷயம். ஆனால் அதை 9ஆம் இடத்தில் லிஸ்ட் செய்ய வேண்டிய தேவை என்ன? இந்த பாடாவதி டார்க் ஜோக்கை உங்களின் படங்களோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் vijay அண்ணா. இதையும் நாங்களே தான் மாறிலும் வைத்திலும் அடித்து கேட்க வேண்டும். தமிழ் கூறும் அறிவுஜீவிகள் கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க பிளீஸ் என்று வித்யா வேதனை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவருக்கு ஆதரவாக பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் vijay மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் சிலர் வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்தியாவில் பொதுவாக 18 வயது உட்பட்டவர்களை கட்சி மற்றும் தேர்தல் பணியில் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றமாக தேர்தல் ஆணையம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள சிறார் அணி என்பது எதை குறிக்கிறது என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. இதுவரை எந்த கட்சியிலும் சிறார் அணி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.